அருமை சகோதரர் திரு henry ஸ்ரீதேவி அவர்களின் திருமணத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உமா பாரதி, மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் கொள்ளு பெயர்த்தி. எனது அருகில் இருப்பவர் எனது சகோதரர் சிவகுமார் பாரதி. மகாகவி பரம்பரையில் வந்துட்டு வாழ்த்து மடல் வாசிச்சு மணமக்களை வாழ்த்தலைன்னா அது நிறைவாகாது. இந்த திருமணம் வரவேற்பு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக இந்த திருமண விழாவிற்காக ஒரு வாழ்த்து மடல் நான் இந்த மணமக்களை ஆசீர்வதித்து நான் எழுதி வந்திருக்கிறேன். அதை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திருமண வாழ்த்து. மணமகள் பிரியா, மணமகன் விஷ்ணுகாந்த். திருமண நாள் 27/8/2025. திருமண வரவேற்பு நாள் 31/8/2025. இந்த மணமக்களை வாழ்த்தி என்னுடைய வாழ்த்து மடல். பிரியாவென மதுரம் சேர்ந்த சொல்லினலே பவ்ய பாகம் விஷ்ணுகாந்த் உடனே அவ்வியும் உங்கள் திருமண கோலம் எவ்வி வந்திங்கு கண்டிட்டோமே. நிலமகள் இடமும் அலைமகள் பொருளும் குலமகள் அடைவாள் குணவான் உடனே. கலைமகள் இயலும் மலைமகள் அருளும் மலர்மகள் பெறுவாள் விஷ்ணுகாந்துடனே. தங்கு பேரருளும் தர்மமும் துணையாய் தன் மகள் மணமும் புரிவார் henry ஸ்ரீதேவி. பொங்கு மாதவமும் ஞானமும் நாளும் தன் மகன் குணமும் தருவார் பிரபாகரன் செல்வி. முன்னான்கு கரமுடன் முக்காலம் ஆளும் மும்மூர்த்திகள் ஆசி முழுவதும் கலந்து நன்னான்கு செல்வமும் நலமும் வளமும் எந்நாளும் பெற்று இணைந்தே வாழ்கவே. வாழ்க வாழ்க. அன்புடன் வாழ்த்தும் கவிஞர் டாக்டர் இரா உமா பாரதி, மகாகவி பாரதியார் வம்சாவளி, எனது சகோதரர் திரு சிவகுமார் பாரதி. இந்த வாழ்த்து மடலை வாசிக்க வாய்ப்பளித்த சிறப்பான லக்ஷ்மண் ஸ்ருதி குழுவினர் அனைவருக்கும் மிக்க நன்றி. எனது அருமை சகோதரர் henry அவர்களுக்கு இங்கிருந்தே என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை henry அவர்களுக்கு அறிமுகம் செய்த எனது அருமை சகோதரர் கோயம்புத்தூர் திரு செந்தில்குமார் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் சிறப்பான நன்றிகள், வணக்கங்கள்.
Fire burning me. Fire burning me. Yeah. Fire burning me. Fire burning me. Fire burning me. Fire burning me.
And the fire drops the coal of my heart. And the fire drops the coal of my heart. And the fire drops the coal of my heart. And the fire drops the coal of my heart.
Fire.